Hey guys, welcome to another video. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் ஒரு யூஸ்டு கார்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து லோ பட்ஜெட் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இது ஹுண்டாயோட கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். உங்களுக்கு எல்லா வீலுமே, எல்லா நாலு வீலுமே brand new tyres. So tyre எடுத்து கிட்டத்தட்ட முழுசாக அஞ்சாயிரம் கிலோமீட்டர் கூட ஓட்டல. பாருங்கள், எல்லாமே பிராண்ட் நியூவாக இருக்குது. இதோட ஓவரால் லுக் பாருங்கள். ஸோ டெப்த்தாக காட்டுறேன். இங்கே ரிவர்ஸ் ரிவர்ஸ் சென்சார்ஸ் எல்லாம் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் ரிவர்ஸ் எல்லாம் எடுக்கும்போது. இங்கே பாருங்கள். ஸோ எல்லாமே பிராண்ட் நியூவாக இருக்குது. அதே மாதிரி ராத்திரியில் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது நல்லா த்ரோ வந்து விசிபிலிட்டியும் நல்லாயிருக்கும். சென்னை நம்பர் தான் நைன் ஃபோர் ஃபைவ் ஜீரோ. இது வந்து இப்போ இருக்கிறது வந்து ஃபோர்த் ஓனர் பேரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஃபோர்த் ஓனரில் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா, எஃப்சி பண்ணிட்டீங்கன்னா வண்டி உங்களுக்கானதாக மாறிடும். ஸோ நீங்கள் பூட்டெல்லாம் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். ஸோ இது டிக்கியெல்லாம் பாருங்கள். இது டிக்கியெல்லாம் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். அப்படியே நீங்கள் இப்போ எங்கே வந்துட்டீங்கன்னா லாக் ஆகிடும். பாருங்க. ஸோ சீட்ஸ் எல்லாமே கொஞ்சம் இது வந்து நீங்கள் அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த சீட் வந்து நீங்கள் ஃப்ளிப் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். தாராளமாக படுத்து தூங்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும். பாருங்க. உங்களுக்கு இன்டீரியர் வந்து எல்லாமே power stay power steering, power window, உங்களுக்கு சென்ட்ரல் லாக்கிங்கும் இருக்குது காரில். உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஒரு ப்ளூடூத் வந்து இது ப்ளூடூத் ஃபங்க்ஷன் இருக்கிற இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம். உங்களுக்கு வந்து பவர் சாக்கெட் வந்துடும். இல்லை போட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபைவ் கியரு ஆயிரத்தி நூறு சிசி. உங்களுக்கு வந்து பதினெட்டுலேருந்து பத்தொம்பது கிலோமீட்டர் வந்து மைலேஜ் தரும். இதெல்லாம் பாருங்கள். இது reverse sensor with rear view mirror. உங்களுக்கு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது காரு. ஏசி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ எடுத்துட்டிங்கன்னா ஒரு சின்ன சின்ன மைனர் வேலை வேலை இருக்கும். மற்றபடி என்ன எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா கோட் பண்ணுது. நீங்கள் வந்து நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள்.